Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நோய் தீர்க்கக்கூடிய தன்வந்திரி பகவானுடைய மந்திரம் ஒன்று இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனை தீருது அப்படின்ற ஐதீகம் இருக்கு, நம்பிக்கையும் இருக்கு. ஏன்னா இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி பலம் பெற்றவங்க பல பேர் இருக்காங்க. அதுலேயும் நானும் ஒருத்தவளாக இருக்கேன். இந்த தன்வந்திரி பகவானுடைய மந்திரத்தை நான் வந்து தொடர்ந்து சொல்லி என்னுடைய பிரச்சனை ஒன்று தீர்ந்துச்சு. அது என்னன்றதை உங்களோட ஷேர் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக இந்த மந்திரத்தை பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபடுறோம். இந்த தன்வந்திரி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய தெய்வமாக இருக்கார். ஒரு சிலருங்க எந்த மரு எல்லா மருத்துவத்திலையும் வந்து தோல்வி அடைஞ்சிருவாங்க. எந்த மருந்து போட்டும் வந்து அவங்களுக்கு பலனே இருக்காது. அப்பேற்பட்டவங்களும் இந்த ஒரு தன்வந்திரி பகவானுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது பலன் கிடைக்கும். எனக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு பார்த்தா எனக்கு மைக்ரேன் ஹெட்டேக்கு ரொம்ப வருஷமாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். பல மருத்துவத்தை நான் வந்து நாடி போயும் எனக்கு பலன் கிடையாது. ஏன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஏன் என்ன ரீசனுக்காக இந்த மைக்ரேன் ஹெட்டேக் இருக்கு அப்படின்றதை எந்த டாக்டராலையும் எந்த ரிசர்ச்சாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால அந்த மாதிரியான சூழ்நிலையில நான் வந்து தெய்வ நம்பிக்கையால மட்டுமே என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு சில கோயிலை பத்தி நான் ஏற்கனவே வந்து உடும்பீஸ்வரர் கோவில் காஞ்சிபுரத்தை அடுத்து இருக்கக்கூடிய உத்திரமேரூர் அப்படின்ற பகுதியில வீற்றிருக்கக்கூடிய அந்த உடும்பீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகள் பண்ணி அதுக்கப்புறம் இந்த தன்வந்திரி பகவானுடைய மந்திரங்களையும் வந்து அனுதினமும் ஜபிச்சு என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் வந்து ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த உடும்பீஸ்வரர் கோவிலுடைய தல வரலாறை பத்தி நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதையும் நீங்க வந்து செக் பண்ணி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்தகலச ஹஸ்தாய சர்வ அமய விநாசனாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. இதை தொடர்ந்து மக தன்வந்திரி பகவானுக்கு இருக்கக்கூடிய மற்ற மந்திரங்களையும் சேர்த்து நான் வந்து பாராயணம் பண்ணேன். இது எல்லாம் உங்களோட ஒன் பை ஒன்னா ஷேர் பண்றேன். நீங்களும் அதை படிச்சு அந்த பாடல்களை வந்து பாராயணம் பண்ணி உங்களுக்கும் அந்த பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறைவனும் இந்த குபேர பிரபஞ்சத்தையும் கேட்டுக்கிறேன். இப்ப இந்த மந்திரத்திற்கான பொருள் என்ன, என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, இந்த தன்வந்திரி பகவான் கையில அமிர்த கலசத்தை ஏந்தி இருக்கக்கூடிய வாசுதேவனாக திகழ்றாரு. தன்வந்திரி பகவானை எல்லா நோய்க்கும் மருந்தாக எல்லா நோய்களை தீர்ப்பவனாகவும் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மூன்று லோகத்துக்கு அதிபதியாக இந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு பகவான் இரு திகழறால நான் உன்னையே வந்து சரணடைஞ்சு உன்னையே வேண்டிக்கிறேன், என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற மாதிரியா. சாதாரணமா இந்த மந்திரத்தை வந்து நீங்க நினைச்சுக்காதீங்க. அவ்வளவு பவர் வந்து இந்த மந்திரத்திற்கு இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.